இது தச்சநல்லூர் பகுதி. ஏன்னா நல்மேய்ப்பர் நகரா
நல்மேய்ப்பர் நகர் பின்பக்கம் இது கிருபாநகர்.
பின்பக்கம். இது கிருபாநகர், தச்சநல்லூர் பகுதியைச் சேர்ந்த கிருபாநகர்.
ஆமாம்.
இவங்க ஆல்ரெடி அந்த வடகிழக்கு அந்த ஈசானிய மூலைன்னு சொல்லக்கூடிய இடத்துல 2 போர்வெல் போட்டிருக்காங்க. ஒன்று 100 அடி போர், இதில் போர்வெல் போட்டு மூடிட்டாங்க. அது 400 அடி ஆழ போர். அவுட்ரு பீப்பு எத்தனை அடி இறக்கிருக்காங்கன்னு தெரியல. இந்த ஏரியா ஃபுல்லாகவே சார்னாகிட்டுங்கிற கருங்கல் கடினப்பாறை உண்டு இந்த ஏரியாவில். இங்கேருந்து வண்ணாரப்பேட்டை கொக்கரகுளம் ஏரியா இது ஃபுல்லாகவே கருங்கல் பாறை தான். இதுக்கு மேற்கையும் அபிஷேகப்பட்டி நம்ம யூனிவர்சிட்டி இந்த லைன் ஃபுல்லாக கருங்கல் பாறை வரும். 35-40 அடி சிதைவு பாறை. இந்த மாங்கொட்டை பாறை வந்தாலே தண்ணி வந்துடும். இவங்க வானம் தோன்ற இடத்துலையே பாறை டிஎம்ஆர்னு சொல்லக்கூடிய டென்ஸ் மீடியம் ராக்கு ஓரளவுக்கு கடினமான பாறை வந்திருக்கு. அதை எப்படி உடச்சி எடுத்தீங்க? அந்த மிஷின் வச்சு உடச்சி எடுத்துருக்காங்க.
இது
மேலேயே 3 அடிக்குள்ளேயே அந்த பாறை இருக்குன்னா கீழே கண்டிப்பாக கருங்கல் பாறை தான் இருக்கும். இப்போ 200 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. என்ன ரிசல்ட் சொல்லுதுன்னு பார்ப்போம். ஏரியா ஹையில் டிஸ்டர்ப்டு ஏரியா. ஒரு போர் போட்டையில் மூடி இருக்குது. அதில் ஒரு போர் கிடக்கு. இங்கே குழியெல்லாம் வெட்டி வச்சுருக்காங்க. இவங்க போர் எங்கே இருக்குது தெரியுமா? இவங்க போர்.
சைடில்.
இந்த தச்சநல்லூர் பகுதியில் மேற்க கிழக்கு தான் நீரோட்டம்.
ம் ம்
அதனால் வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ணுறோம்.
சரி
வீட்டுக்கு முன்னாடி பார்த்த முதல் ஸ்கேனில் போர்வெல் போடவே தகுதி இல்லை அப்படின்னு ரிப்போர்ட் வந்திருக்கு.
சரி.
அங்கே தான் 2 போர்வெல் போட்டிருக்காங்க.
ஆமாம்.
இப்போ மேற்கு ஓரத்தில் பார்க்கோம். அதே இதை மேற்கு ஓரத்தில் கிராஸ் பண்ணி பார்க்கோம். இதனுடைய உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட்டு போகிறோம்.
வரட்டும் சார். இப்போ என்ன சொன்னா, நம்ம ஒன்று இப்படி பார்த்துட்டோம்னா ஒன்று இப்படி பார்க்கக்கூடாது ரூல்ஸ் படி. நான் வந்து சிவில் கிடையாது, நான் கான்ட்ராக்ட் தான். என் மகன் தான் சிவில்.
சரி சரி சரி, Okay okay. இந்த பிளாட்டில் இது மூணாவது ஸ்கேனு. குறுக்கு வாக்கில், அதாவது எக்ஸாக்டாக ஈஸ்ட் வெஸ்ட் இல்லாமல் வடமேற்கு தென்கிழக்குங்கிற குறுக்கு வாக்கில் மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 200 மீட்டர் ஆழத்துக்கு. ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
ம்.
அதில் 2 இடம் அடையாளம் வந்துச்சு. அந்த செப்டிக் டேங்க் பக்கத்தில் ஒரு இடம் அடையாளம், இங்கிட்டு ஒரு அடையாளம் வருது. இந்த வீட்டினுடைய செப்டிக் டேங்க் கிடக்கு மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்குது.
முதல் ஸ்கேனில் தண்ணி இருக்கக்கூடிய அறிகுறியே வரல. ரெண்டாவது ஸ்கேனில் மட்டும் ரெண்டு இடம் வருது அடையாளம்.
ஆனால் ஒரு இடம் அங்கே போயிட்டேன், உங்கள் இதில் போயிட்டேன், வெளியில் போயிட்டேன்.
ஒரு இடம் நம்ம இடத்துக்கு வெளியே செப்டி டேங்கை விட்டு கொஞ்சம் வடக்கு தள்ளி வருது. அதே மாதிரி இந்த வீட்டினுடைய செப்டி டேங்கை ஒட்டி கொஞ்சம் வடக்கு இந்த பாயிண்ட் அமையுது.
இல்லைன்னா அந்த பாயிண்டை எடுத்து எனக்கு சொல்ல முடியுமா? நீங்கள் நான் வச்சுட்டு வேணா பேசி பார்க்கேன். அவன்கிட்ட வேணா பேசி ஒரு போர் மட்டும் அதில் போட்டுக்கலாமான்னு கேட்டு பார்ப்போம் உங்ககிட்ட.
அது எப்படிங்க விடுவாங்க?
ஆனால் விட மாட்டாங்க, அடுத்த இடத்துல போர் போட மாட்டாங்க.
அது முடியாத விஷயம். அதை போட்டு இது மூணாவது ஸ்கேன் கிராஸ் பண்ணி எடுத்ததில் ஒரு இடம் அடையாளம் இல்லை. முழுக்க பாறை, அதாவது கோரி வைக்கக்கூடிய தன்மை உள்ள பாறைன்னு காட்டுது. ஸோ ரெண்டாவது ஸ்கேனில் தண்ணி வந்தால் தான் ரெண்டு பாயிண்ட் வந்திருக்கு. ஒன்று இந்த வீட்டினுடைய செப்டிக் டேங்குக்கு ஒட்டி கொஞ்சம் வடக்க, அதே மாதிரி அந்த செப்டிக் டேங்குக்கு ஒட்டி கொஞ்சம் வடக்க. ஸோ ஆழமான குழி தோண்டினாலும் தவறான ரிப்போர்ட் வருதா இல்லையாங்கிறத கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு சொல்லிடுவேன். முதல் ஸ்கேனும் மூணாவது ஸ்கேனும் தண்ணி இல்லைன்னு ரிப்போர்ட் வந்திருக்கு. ரெண்டாவது ஸ்கேனில் மட்டும் கொஞ்சம் அடையாளம் வந்திருக்கு. அது சரியான ரிப்போர்ட்டாக தவறான ரிப்போர்ட்டாங்கிறத கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு சொல்லிடலாம். வடகிழக்கு தென்கிழக்கு மூலையை இணைச்சி பார்த்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு தண்ணீர் கிடையாது, அடையாளம் கிடையாது. ரெண்டாவது ஸ்கேனில் ரெண்டு செப்டி டேங்க் பக்கத்தில் அடையாளம் வருது, அது தவறான ரிப்போர்ட்டு. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு கிராஸ் பண்ணி பார்த்தது, இதுவும் தண்ணீர் இல்லைன்னு ரிப்போர்ட் வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி ஆய்வு பணி செய்த இடத்துல போர்வெல்ங்கிற ஆழமாக போர்வெல் போடணுங்கிற நினைப்பே இருக்கக்கூடாது. 10 அடி 15 அடிக்குள்ள ஒரு ஈரப்பதம் இருக்குது பக்கத்தில் உள்ள குளத்தினுடைய எஃபெக்டை வச்சு அதை பயன்படுத்திக்கணும். 8 அடி 10 அடி மட்டும் அவுட்டர் விப்பு போதும்.